இருக்கும் அன்பான வணக்கம். கரூர் மாநகர மக்கள் ஆசை ஆசையாக பார்த்து மகிழ்கின்ற Aasai TV தன்னுடைய இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. உங்கள் அத்துணை பேருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் எப்போதும் போல நல்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வள்ளுவன் வாக்கினிலே பிறந்து கம்பன் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் மண்ணாய் மண்ணுக்குள் விண்ணாய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் வீற்றிருக்கக்கூடிய சத்தான தமிழிற்கு எனது கரம் சிரம் தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் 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 சபாஸ்.
நடுவரவர்களே, இந்த உலகத்திலே எல்லா மொழியும் வாழட்டும், எல்லா மொழியும் வாழட்டும், ஆனால் தமிழ் மொழி மட்டுமே நம் உலகை ஆளட்டும் என்று அழகு தமிழை வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன்.
ம் ம் சபாஸ். தொடங்குங்க.
இந்துவாக பிறந்தால் ஒருத்தர் ஒரு முறையாவது காசிக்கு போயிருக்கணும்.
ம்
கிறிஸ்துவனாக ஒருத்தர் பிறந்தால் ஒரு முறையாவது ஜெருசலேம் போயிருக்கணும். முஸ்லீமாக ஒருத்தர் பிறந்தால் ஒரு முறையாவது மெக்கா போயிருக்கணும்.
ம்
ஒரு நல்ல பேச்சாளராக இருந்தால் வாழ்வில் ஒரு முறையாவது உங்களது மேடையிலும் இந்த அன்பான ரசிகர்கள் முன்னிலையிலும் பேசியிருக்க வேண்டும் நடுவர் அவர்கள்.
ஆனால் நீ இப்போதான் நல்லா பேச ஆரம்பிச்சிருக்க. இது வருது, விசிலிங் வருது.
ஏன்னா நம்ம மாங்கா நகரம்னா சேலத்தை சொல்லுவோம், தூங்கா நகரம்னா மதுரையை சொல்லுவோம், தேங்காய் நகரம்னா பொள்ளாச்சியை சொல்லுவோம்.
ஆமாம். ம் ம்
நல்ல பக்தியும் நல்ல பண்பாடும் இருக்கக்கூடிய பக்தர்கள் எங்க இருக்காங்கன்னு கேட்டா இந்த கரூர் மாநகரத்தை கை நீட்டி சொல்லுவேன்னு சொல்லிக்கிட்டு இந்த அன்பான மக்களுக்கும் என் வணக்கத்தை சொல்லிக்கிட்டு, ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு நடுவர் அவர்களே.
ம் ஆமாம்
நல்ல தலைப்பு கொடுத்துருக்கீங்க, நிறைவான வாழ்க்கைக்கு பெரிதும் தேவை அருளா பொருளான்னு சொல்லிட்டு பொருளேன்னு பேசிட்டு எங்க அண்ணன் அன்பு அண்ணன் போய் உட்கார்ந்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அடுத்து வந்து அருளேன்னு எங்க அக்கா எங்க அக்கா அவ்வளோ அழகா சாரி கட்டி ரொம்ப அழகா இருக்காங்க.
யார் உங்கள் அக்கா?
ஆ எங்க அக்கா எங்க அக்காவுக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்ச கதையே பெரிய கதை.
அப்படியா?
ஆமா,
சொல்லுங்க சொல்லுங்க. இதுக்கு தான் அக்கா தங்கச்சியை கூப்பிடுறதே. நீங்களாம் சீரியல் பார்க்காம உட்காந்துருக்கீங்கல்ல, அதுக்காக தான் என்டர்டைன்மெண்ட்டா?
எங்க எங்க அக்காவெல்லாம் எங்க அத்தா முத முதல்ல பொண்ணு பார்க்க வந்தார்.
ம்
எங்க அக்கா எங்க அத்தானை பார்க்க, எங்க அத்தா எங்க அக்காவை பார்க்க, எங்க அக்காவுக்கு ஒரே வெக்கம்.
ம் ம் சே
வெக்கப்பட்டு எங்க அக்கா வீட்டுக்குள்ள ஓடுனா எங்க அத்தான் வேதனைப்பட்டு வீட்டை விட்டே ஓடிட்டாருங்க.
ம்
இல்ல அடுத்த ஒரு அஞ்சு கிலோ அல்வா வாங்கிட்டு வந்து எங்க அக்கா சைஸுக்கு அல்வாவை கொடுத்து பார்த்தார் நடுவர் அவர்களே.
ஆ
அவங்களாம் இன்னைக்கு வந்து அருள் தான் முக்கியம்னு அல்வா கொடுக்க வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க.
அதுலயும் அடுத்து எங்க அண்ணன் முன்னாடி பேசுனாங்களே, ரொம்ப நல்லா பேசுவாங்க எங்க அண்ணன்.
ம் ஆமாம்.
ஒரு கூட்டத்துல பேசிக்கிட்டே இருந்தாங்க, ஒரு மணி நேரமா பேசுனாங்க.
ம் ம்
எல்லாம் ஒரு பையன் பக்கத்துல ஒரு பெரிய வாட்டர் டேங்குங்க, தற்கொலை பண்ணணும்னு வாட்டர் டேங்க் மேல ஏறிட்டான் நடுவர் அவர்களே.
ம் அச்சோ. ம் ம்
என்ன நினைச்சான்னு தெரியல, எங்க அண்ணன் பேசின பேச்சை கேட்டு மனம் திருந்தி கீழே இறங்கிட்டாங்க.
சபாஸ்.
உடனே நான் போய் கேட்டேன், அண்ணா அவ்வளோ நல்லாவா பேசுனாங்க, அண்ணன் பேசின பேச்சுல உங்க மனசை மாத்துனது எந்த எந்த பகுதின்னு கேட்டேன்.
ம்
அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது, இந்த பேச்செல்லாம் பேசிட்டு இவங்கெல்லாம் ஊர் ஊரா சுத்தும் போது நான் சாகணுமான்னு நினைச்சேன், அதனாலதான் நான் மேலே இருந்து கீழே இறங்கி வந்துட்டேன்.
நல்ல வேளை அந்த நிகழ்ச்சிக்கு நான் போகலை, நான் வீட்டிலேயே பேசிக்கிட்டே இருந்துட்டேன்.
அது கூட அது கூட பரவாயில்ல, எங்க ராஜேஸ்வரி அக்கா ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல டீச்சரா இருக்காங்க.
இவங்களா?
ஆமா, நல்ல அறிஞர்களை எல்லாம் வளர்த்து விடக்கூடிய பங்கு எங்க அருள்னு பேச வந்து எங்க அக்காவுக்கு உண்டுங்க.
பாவம்.
எந்த ஊருக்கு நிகழ்ச்சிக்கு போனாலும் நானும் அக்காவும் ஒன்னாதான் போவோம். ஆ ஆ ஒன்னாதான் போவோம்.
ஆமாம், நான் இப்போ கூட பார்த்தேன், நீங்கள் ஒன்றா தானே வந்தீங்க, நான் தான் பிரித்து விட்டேன், வேற அணி
அன்னைக்கு கோவில்பட்டி பக்கம் ஒரு நிகழ்ச்சிங்க.
ம்.
கோவில்பட்டிக்கு வந்திருக்கிறவங்களுக்கு தெரியும், கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்ல நம்ம போற பஸ் போய் நின்னதும் அங்க கடலை மிட்டாய் வெள்ளரிக்காய் எல்லாம் தட்டுல கொண்டு வந்து தருவாங்க.
ஆமாம். ம். ஆமாம்.
அங்க ஒரு பையன் தட்டு நிறைய முறுக்க வச்சுக்கிட்டு முறுக்கு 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 முறுக்குன்னு பஸ்ஸுக்குள்ள ஏறினா பாருங்க.
ம். வாய்ஸ் ரொம்ப பொருத்தமாக இருக்கேம்மா.
எங்க அக்காவோட ஓல்டஸ்ட் ஸ்டூடெண்ட் முருகேசன்.
எடங்கப்பா. ஆ
எங்க அக்கா முருகேசனை பார்த்ததும் சாக்காயிட்டா.
ஆ
முருகேசா என்னடா முறுக்கா விக்க, பின்ன உங்ககிட்டலாம் படிச்சா கலெக்டராவா ஆக முடியும்? இந்த உலகத்துல வாழலைனாலே பொருள் முக்கியம் நடுவர்களே.
கண்டிப்பா
அதுலயும் பிள்ளை பெறறதுக்கு கடவுளுடைய அருள் முக்கியம்னு எங்க அண்ணன் ரொம்ப அழகா சொன்னாங்க.
சொன்னார்.
போன வாரம் எங்க அண்ணனுக்கு ரெட்டை பிள்ளை பிறந்தது நடுவர்களே.
பிறந்துச்சு. சரிம்மா,
பிள்ளைய பாக்குறதுக்காக நான் ஒரு பிள்ளை பிறக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிட்டேன்.
போயிட்டீங்க. சரி.
எங்க அண்ணன் வாசல்ல இருக்காங்க.
ம்
எங்க அண்ணன் இந்த அங்க ஆபரேஷன் ரூம்ல கதறிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
முதல்ல பிள்ளை முதல் குழந்தை ஆண் குழந்தை பிறந்ததுங்க.
சரி.
அந்த நர்சம்மா கொண்டு வந்து எங்க அண்ணன் கையில ஆம்பளை பிள்ளைய கொடுத்தது.
ம் ம்.
உடனே எங்க அண்ணனுக்கு ரொம்ப சந்தோஷம். கையில இருந்து ஒரு பேக்கெட்ல இருந்து ஒரு இரநூறுவாய் எடுத்து அந்த நர்சம்மா கையில கொடுத்தது. அந்த நர்சம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இரநூறுவா பொருள் இல்லையா.
ஆமாம் பணம்.
அடுத்த பத்து நிமிஷத்துல ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்ததுங்க.
ம்
நர்சம்மா அந்த பொம்பளை பிள்ளைய தூக்கிட்டு வந்து எங்க அண்ணன் கையில கொடுக்கும் போது எங்க அண்ணன் இரநூறுவா இல்லை ஐநூறுரூவா எடுக்கலான்னு பேக்கெட்குள்ள க கை விட்டாரு. அந்த நர்சம்மா ஐநூறுரூவா எங்க அண்ணன் கையில கொடுத்தது.
ம்.
அப்பத பிறந்தது ஆம்பளை பிள்ளை, உனக்கு செலவு கிடையாது. ஆனா இப்ப இருக்கிறது பொம்பளை பிள்ளை, உனக்கு தான் செலவுன்னு நர்சம்மா எங்க அண்ணன் கையில ஐநூறு ரூபா கொடுத்ததுங்க. கடவுளுடைய அருள் பெறன்னா என்ன தெரியுமாங்க செய்யணும்?
ம்.
எல்லாருக்கும் உதவி செய்யணும்.
ஆமாம்.
ஒரு ரொட்டி துண்டை எப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு டீச்சர் பிள்ளைகளை பார்த்து கிளாஸ் எடுக்கும் போது கேட்டாங்களாம். ஒரு பையன் சொன்னானா, அந்த ரொட்டி துண்டுல ஜாம் தடவி சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். ஆமாம்.
இன்னொரு பையன் சொன்னானா, அந்த ரொட்டி துண்டுக்குள்ள காய்கறிகளை வச்சு சாப்பிடுங்க ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் ம்.
இன்னொரு பையன் சொன்னானா, அந்த ரொட்டி துண்டை சுட்டு சாப்பிடுங்க ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னானா. ஆனா கரூர்ல இருந்து ஒரு பையன் எழுந்திரிச்சு சொன்னானாங்க, அந்த ரொட்டி துண்டை நாலு பேருக்கு பகிர்ந்து கொடுத்து சாப்பிடுங்க அப்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னா, பகிர்தல் எங்கே இருக்கிறதோ அங்கேதான் இறைவனுடைய அருள் இருக்குங்க.
சபாஸ்.
எப்ப பகிர்தல் நம்ம கிட்ட வரும் சொல்லுங்க? நம்ம கையில காசு இருந்தா தானங்க நம்ம பகிர்வோம்.
ம்.
ஒருத்தனுக்கு கொடுக்கறதுக்கு கூட, கொடை கொடுக்கறதுக்கு கூட பொருள் வேணும் நடுவரவர்களே.
ம்.
நமக்கு மகாபாரதத்துல கர்ணன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் வரும் இல்லையா?
ஆமாம், தெரியும்.
கர்ணனை பத்தி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கர்ணன் பரசுராமன் கிட்ட கல்வி கற்றாரு, அர்ச்சுனன் கிட்ட வீரம் கற்றாரு, தேரோட்டியான மகனாக வளர்க்கப்பட்டார்.
ம் ம் ம்
அது வரைக்கும் கர்ணனை பத்தி யாருக்குமே தெரியலங்க.
ம்
ஆனா அவருடைய நண்பன் துரியோதனன் அங்க தேசத்துக்கு அரசனா மாத்தினாரு கர்ணனை.
ம்.
என்னைக்கு அரசனா ஆனாரோ அன்னைக்கே கொடை வள்ளலா எல்லார் முன்னாலையும் காட்சி தந்தாருன்னு சொன்னா, ஒரு மனுஷனுடைய நிலையை நிர்ணயிக்கிறதே பொருள் தான் நடுவரவர்களே.
ம். சபாஸ்.
அதனால்தான் ஒரு கவிஞன் கூட அழகா சொன்னா, படியேறி பழனியப்பா உன்னை பார்க்க வந்தா விஞ்சில நிக்கிறவன் முன்னாடி வந்து நிக்கிறான்னு சொன்னா, ஒரு பொருள் தாங்க, ஒரு பொருள் தாங்க கடவுள்.
ம். விஞ்சில நிக்கிறவன் விஞ்சி வந்து நின்றான்ல, நடந்து போறவன் அப்படியே முட்டியை பிடிச்சிக்கிட்டே உட்காந்துருக்கான்.
ம்.
காந்தி உழைத்தார் நாட்டுக்காக, நாம் உழைத்துக் கொண்டிருக்கிறோம் காந்தி நோட்டுக்காக இல்லையா நடுவர்களே?
அழகு அழகு. ஆ.
காந்திஜி நேருஜிக்கு இல்லாத மரியாதை கூட இந்த காலத்து எல்கேஜி யூகேஜிக்கு வந்துட்டுங்க.
ம்.
என் பிள்ளைய எல்கேஜியில கொண்டு போய் சேர்க்கணும்னா ஒரு லட்சம் ரூபாய் டொனேஷன் கேட்காங்க.
ம்.
பணம் பணம் எங்க பார்த்தாலும் பணம் இல்லையா நடுவர்களே? எங்க போனாலும் பணம் தான் நடுவர்களே.
ம்.
வாழ்க்கையில நம்ம நித நிதர்சனமான விஷயத்தை பேசணும், நடைமுறையை பேசணும்.
பேசுங்க. ம்.
அன்னைக்கெல்லாம் ஈசன் படியிழந்த காலம், இன்னைக்கெல்லாம் வீடு வீடா ரேசன் படியிழக்கிற காலம்.
ம். ம்.
அன்னைக்கெல்லாம் கம்பன் காலம், இன்னைக்கு கம்ப்யூட்டர் காலம்.
ம்.
அன்னைக்கெல்லாம் விவேகானந்தர் மாதிரி நல்ல மகான்கள் வாழ்ந்த காலம். ஆனா இன்னைக்கு நம்ம எந்த காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியுமா தெரியாதாங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய வளரக்கூடிய இளைஞர்கள் எப்படி நடுவர்களே வளர்றாங்க?
ஓ, குண்டலத்தை போட்டுக்கிட்டு குண்டலினி யாகம் சொல்லி தர்றாரு. சபாஸ்.
பல்ல விளக்குறானோ இல்லையோ, காலையில எந்திரிச்சோன்னா எல்லா இளைஞர்களும் செல்ல விளக்குறாங்க நடுவர்களே.
ம். அத சொல்லுங்கம்மா.
முன்னாடிலாம் முகம் அழகா இருந்து போட்டோ எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சோப் யூஸ் பண்ணுவீங்கன்னு கேட்பாங்க.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு போட்டோ அழகா இருந்தா உடனே என்ன கேட்காங்க, என்ன ஆப் யூஸ் பண்ணி முகத்தை அழகாக்கி இருக்கீங்கன்னு கேட்காங்க நடுவர்களே.
நீங்க என்ன ஆப் யூஸ் பண்றீங்க?
இது நேச்சுரல் அழகு.
ஓ, ஆனா அந்த ரோஸ் பவுடர் மட்டும் ஒரு டப்பா காலியா போச்சே.
எங்க காதலுக்கு கூட காசு வேணுங்க. இந்த இடத்துல ஒரு பையன் பைக்ல, காதலுக்குமே காசு வேணும்.
காதலுக்கு காசு வேணுமா? என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க?
காதல் இந்த உலகத்துல வாழணும்னா காசு இருந்தாதாங்க முடியும்.
ம்.
நல்ல உறவுகள் வரணும்னாலே காசு வேணுங்க. இந்த இடத்துல ஒரு பையன் பைக்ல போறான், டார்லிங்னு கூப்பிடுவா.
ம். ம்.
கார்ல போனா டியர்னு கூப்பிடுவா.
ம்.
ஒண்ணுமே இல்லாம, ஒரு பொருளுமே இல்லாம ரோட்ல நடந்து போட்டும் வாங்க அண்ணா போங்க அண்ணான்னு சொல்லி காதலையே கொச்சப்படுத்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நடுவர்களே.
சபாஷ்.
அன்னைக்கு ஒரு காதலனும் காதலையும் போன்ல பேசிக்கிறாங்க.
ம்.
காதலன் காதலி கிட்ட கேட்கிறான், எங்க டார்லிங் இருக்க?
ம்.
அதுக்கு அந்த பிள்ளை பதில் சொல்லுது, நான் எங்க அப்பா கூட ஆடி கார்ல போய்கிட்டு இருக்கேன், பத்து லட்சம் ரூபாய்க்கு நகை வாங்கியிருக்கேன், ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு துணி வாங்கியிருக்கேன், சாயந்தரமா எங்க பங்களா வீட்டுக்கு போயிட்டு நைட்டு டின்னர் ஃபினிஷ் பண்ணிட்டு நைட்டு ஸ்லீப் பண்ணிட்டு மார்னிங் தாண்டா எங்க வீட்டுக்கு வருவோம்னு சொன்னுது.
ம். ம். ம்.
உடனே அந்த ப அந்த புள்ள அந்த பையனை பார்த்து கேட்டுது, நீ எங்கடா இருக்க? அதுக்கு அந்த பையன் சொல்லுதான், நீ ஓவரா சீன் போடாத, நீ ஓவரா பில்டப் பண்ணாத, நீ போறைய கரூர் டவுன் பஸ், அதுல பின்னாடி சீட்ல நான் உட்கார்ந்துருக்கேன்,
ஓ, டவுன் பஸ்ல போய்கிட்டு இந்த அம்மா இவ்வளோ சீன் போடுது.
உனக்கு டிக்கெட் எடுக்கணுமா வேண்டாமான்னு கேட்கறதுக்கு தான் நான் ஃபோன் பண்ணேன்னு அந்த பையன் சொன்னான்னு சொன்னா, இந்த உலகம் அல்வா கொடுக்குற உலகம்னு சொல்லிட்டு எங்க திருநெல்வேலிக்காரன் அல்வாங்கிற வார்த்தையை வச்சு அழகா ஒரு கவிதை சொன்னா, பெத்த பிள்ளை அழுதான் வாயில் ரப்பர் முதல் அல்வா, வாழ்க்கை முடிஞ்சு போகும்போது வாக்கரிசி லாஸ்ட் அல்வா, பேரழகி நீதான் உன் காதலிக்கு நீ கொடுப்ப அல்வா, உன்னை விட நல்ல ஆள் கிடைச்சா அவ உனக்கே கொடுப்பாடா அல்வா.
சொல்லுங்க. ம். ச. ம். ம்.
பசிக்காத பிள்ளையாருக்கு படைப்பாங்க பால் அல்வா, பசிக்கின்ற குழந்தைக்கு பால் கொடுக்காத நாடல்லவா, இங்கே சர்க்கரை நோய் தான் அதிகமடா, காரணம் இது அல்வா கொடுக்கும் தேசமடா இல்லை.
ம். ம். பேச மாட்டா சார்
ஆனா எங்க அக்காலாம் உண்மையிலே ரொம்ப நல்ல மகராசி.
உங்க அக்கா. ம்.
ஆமா, எங்க அக்காவோட மாமியாருக்கு போன வாரம் தொண்டையில ஏதோ பிரச்சனைன்னு ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போனாங்க.
அட பாவமே.
உடனே டாக்டர் அந்த தொண்டையை செக் பண்ணிட்டு சொன்னாங்க, உங்க மாமியாரோட அந்த தொண்டைக்குள்ள உள்நாக்கு கொஞ்சம் வளர்ந்துருக்கு, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க, அந்த உள்நாக்கை வெட்டி எடுத்துடலான்னு சொன்னாங்க.
ம். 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 ம்.
உடனே எங்க அக்கா அருள்னு பேச வந்திருக்கா இல்லையா, ரொம்ப நல்ல பிள்ளை.
ஆமா. ம்.
உடனே டாக்டர் கிட்ட சொன்னா, நான் இருபதாயிரம் ரூபாய் தாரேன், வெளிநாக்கையும் சேர்த்து வெட்டி எடுத்துருங்க, ஏன்னா வீட்டுல பேச்சு தொல்லை தாங்க முடியலன்னு. போன மாசம் திருச்செந்தூருக்கு இவளும் இவன் மாமியாரும் ட்ரெயின்ல போனாங்கங்க.
ஆ.
ட்ரெயின்ல போயிட்டு வந்து மறுநாள் ஏங்கி ஏங்கி அழுதா, மாமியார் ட்ரெயின்ல இருந்து கீழே உளுந்துட்டு கார்த்திகான்னு சொன்னான்.
ஏன்? அச்சச்சோ!
உடனே நான் சொன்னேன், அந்த ட்ரெயின்ல தான் சங்கிலி தொங்க விட்டுருப்பாங்கல்ல, அந்த சங்கிலியை பிடிச்சி இழுத்துருந்தா உன் மாமியாரை காப்பாத்திருக்கலாம்லான்னு சொன்னேன். சங்கிலியை பிடிச்சி இழுத்தண்டி, அஞ்சு பவுன் சங்கிலி கையோட வந்துட்டு, ஆனா மாமியாரை தான் பிடிக்க முடியலன்னு சொல்றாங்களே. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு சொன்னாங்க. ஏழை என்பவன் சிரிப்பதே இல்லை, அதனால் தான் இறைவனை நாம் காண முடிவதே இல்லைன்னு சொன்னா.
சபாஸ். சூப்பர்.
கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது.
ம்.
அன்னைக்கு அப்பாவும் பிள்ளையும் பேசிக்கிட்டாங்க. அப்பா அப்பா வந்து பிள்ளைய பார்த்து சொன்னாரு, டேய் தம்பி வேலைக்கு போடா, அப்பந்தாண்டா காசு கிடைக்கும். பையன் அப்பாவை பார்த்து சொன்னான், போப்பா அங்கிட்டு காசு கொடுத்தாதான்ப்பா வேலையே கிடைக்கும். ஒருத்தன் நிறைய படிச்சிருந்தான் நடுவர்களே, எம்ஏ படிச்சுட்டு ஊர் ஊரா போய் வேலை தேடனா அவனுக்கு வேலையே கிடைக்கல.
ம். ம். ம்.
சோகமா ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்தான். உடனே பக்கத்துல பெரிய சர்க்கஸ் கம்பெனி, அந்த சர்க்கஸ் கம்பெனியோட ஓனர் வந்து அந்த பையனை பார்த்தாரு.
ம்.
ஏன் தம்பி இவ்வளவு சோகமா இருக்கீங்க? உடனே அந்த பையன் சொன்னா, நான் நிறைய படிச்சிருக்கேன் சாமி, ஆனா என் படிச்ச படிப்புக்கு வேலையே கிடைக்கலன்னு சொன்னான். உடனே அவர் ரொம்ப இறக்கப்பட்டு, உனக்கு நான் டெய்லி ஒரு வேலை தருவேன். என்ன வேலை தெரியுமா? என்ன வேலைனாலும் செய்யணும், ஆனா உனக்கு டெய்லி ஆயிரம் ரூபாய் சம்பளம். என்ன வேலைன்னு கேட்டான்.
ம்.
நீ டெய்லி எங்க சர்க்கஸ்ல சர்க்கஸ் கம்பெனில குரங்கு வேஷம் போடணும், ஆடுறா ராமானா ஆடணும், உட்காடுறா ராமானா உட்காரணும் அப்படின்னு சொன்னான்.
ம்.
அவனுக்கு டெய்லி ஆயிரம் ரூபாய் கிடைக்கலையா, சரின்னு சொல்லிட்டு அவனும் உள்ள போயிட்டான்.
ம்.
டெய்லி ஆடுறா ராமானா ஆடுவான், உட்கார்றா ராமானா உட்காருவான். நடுவர்களே, என்ன ஆச்சுன்னு தெரியல.
ம்.
ஒரு வாரம் கழிச்சு அதே மாதிரி குரங்கு வேஷம் போட்டு உள்ள போகும்போது சிங்கம் கூண்டுக்குள்ள கால் தவறி கீழே விழுந்துட்டாங்க.
ம்.
ஆயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இப்ப அரை நிமிஷத்துல உசுரை விட போறோமான்னு ஏங்கி கஷ்டப்பட்டான் பாத்தீங்களா. சிங்கம் அவனை முறைச்சி முறைச்சி பார்த்துதான், பக்கத்துல வந்துதான், நீங்க முறைக்கிற மாதிரியே முறைச்சி முறைச்சி பார்த்துதாங்க.
ம். ம்.
முறைச்சிக்கிட்டே பார்த்ததும் குரங்கு வேஷம் போட்டவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு குரங்கு வேஷத்தையும் மீறி ஆணு கத்திட்டானான்.
ம்.
உடனே சிங்கம் சொல்லிச்சான், எதுக்கு கத்துத, நீ எம்ஏ படிச்சிருக்க, உனக்கு குரங்கு வேஷம், நான் பத்தாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன், அதனாலதான் எனக்கு சிங்க வேஷம்னு சொன்னாங்கன்னு சொன்னா. இன்னைக்கு காலமே மாறி போச்சு நடுவர். உலகத்துல எல்லா சாயத்தையும் நம்மளால அழிச்சிட முடியுங்க, ஆனா அழியாத ஒரே சாயம் என்ன சாயம்னு சொன்னா அதுதான் விவசாயம் நடுவரவர்களே.
ம்.
நகம் நகம் மாதிரி தாங்க அரிசி இருக்கும், ஆனா அந்த அரிசிக்கு மரியாதையே கிடையாது நடுவர்களே. Two G three G four ஜிக்கு இருக்கக்கூடிய மரியாதை கூட கஞ்சிக்கு இல்லாம போயிட்டு இந்த காலத்து உலகத்துல. ஒரு கவிஞன் அழகா கவிதை எழுதுறான், ஆடும் வயிற்றுக்கு மேஞ்சிருக்கு பசு மாடும் வயிற்றுக்கு மேஞ்சிருக்கு, ஆட்டையும் ஆட்டையும் மேய்ச்சவன் வயிறு ஆழ இலை போல காஞ்சிருக்கு.
ம்.
பாலாறும் பாயுது செங்கதிரும் சாயுது, ஆனாலும் மக்கள் வயிறு மட்டும் ஏன் காயுதுன்னு வருத்தத்தோட எழுதுறான்னு சொன்னா, இன்னைக்கு விவசாயிகள்லாம் டெல்லியில எலிக்கறிய சாப்பிட்டு கஷ்டப்படுறாங்கன்னா காரணம் என்னங்க? அவங்க கையில இந்த பொருள் இல்லாதது மட்டும்தான் நடுவர்களே. என்னமோ எங்க அண்ணன் முடிக்கும் போது நிம்மதிங்கிற வார்த்தையை சொல்லி முடிச்சாங்களே, அந்த நிம்மதிங்கிற வார்த்தையோட முதல் எழுத்து நீ, கடைசி எழுத்து தீங்க. நிதி இருந்தால் மட்டுமே நிம்மதி ஒரு மனிதனுக்கு கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பு தந்த அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இல்லை, நாங்களே போட்டுக்கிறோம்.
எனது பேச்சில் குறை இருந்தால் பொறுத்துக் கொள்ளுங்கள், நிறை இருந்தால் வாழ்த்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கக்கூடிய Aasai TV நேயர்களுக்கும் நிறுவனத்தை சார்ந்த அனைவர்களுக்கும் எங்கள் நெல்லை சகோதரி சார்பாகவும் அன்பு சகோதரி kavitha jawahar அவர்களின் பட்டிமன்ற குழுவின் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.